எம்ஜிஆருக்கு சோறு போடுவாரு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும்.
வள்ளல், அவர் வள்ளல், எம்ஜிஆர் வந்து வள்ளல்.
வள்ளல். இவரால் எத்தனை பேருக்கு சோறு போட்டிருக்க முடியும் அந்த வீட்டில்?
அவரை பார்க்க போனவங்க
ஒரு நாளைக்கு 100 பேர்னு வச்சா கூட அவரோட அந்த பீக் மொமெண்ட்ல வந்து ஒரு பெரிய இது பண்ண முடியாது. ஆனா ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேருக்கும் எம்ஜிஆர் போனாலே சோறு போட்டுருவாரு அப்படின்னு. அதன் மூலமா அவருடைய சர்வாதிகார நடவடிக்கைகள் அத்தனையும் மறைக்கப்பட்டது. அது எல்லாத்தையும் மறைச்சுக்கிற ஒரு ஒரு இதுவா ஒரு தடுப்பா அது அந்த அந்த முகம் இருந்தது. அது உருவாக்கின இன்னொரு மோசமானது என்னன்னு சொன்னா, நியாயமா உதவி செஞ்ச பலர் வெளியில தெரியாமலே போனாங்க. எம்ஆர் ராதா ஒரு இன்சிடென்ட்டை குறிப்பிடுறாங்க. எம்ஆர் ராதா கிட்ட அவர் கூட நடிச்ச ஒரு நாடக நடிகர் உதவி கேட்டு வர்றாரு. எல்லாரும் சாப்பிடும்போது கேட்கிறாரு, அந்த இதுல சாப்பிட வந்த இடத்துல, எங்கடா எனக்கு எங்க இருக்கு காசு, சரி உட்காரு சாப்பிடு, சாப்பிட்டு போ அப்படின்றாரு. என்கிட்ட காசு இல்லை சாப்பிட்டு போ அப்படின்ட்டு சாப்பிட்டு எல்லாரும் போன பிறகு இவர் கையில காசை கொடுக்குறாரு. ஏன்னு கேட்டா கூட இருந்தவங்க கேட்கும்போது, இன்னொருத்தர் மற்றவர் எல்லாரும் போன பிறகு கேட்கும்போது ராதா சொல்றதுன்னா, கஷ்டத்துல வந்து கேட்குறான், எல்லாரும் முன்னாடியும் காசை கொடுத்தா எப்படி இருக்கும், அதனால இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா கொடுத்தேன். நம்மகிட்ட இது பண்ண அது எல்லாரும் முன்னாடி அது நடக்க வேண்டாம், யாருக்கும் தெரியாம அந்த மாதிரி பல பேருக்கு நடிச்சு கொடுத்து இது அவங்க அதன் பிறகு சொன்னது மட்டும்தான். பலன் பெற்றவர்கள்
பாப்புலர் இருக்கிறது கிடையாது, பலன் பெற்றவங்க வந்து பேசினது.
அதை வந்து யார், ஆனா இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே கேமராவோட போதுமான லைட்டிங்கோட போதுமான விழாக்களோட நடத்துனதெல்லாம் இல்லை. சிவாஜி அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காரு. இப்போ எம்ஜிஆரால வாய்ப்பு போன ஒரு நடிகர் சிவாஜி கூப்பிட்டு அவருக்கு இனிமே நம்ம தான் வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்ததா லக்ஷ்மியோட முன்னாள் கணவர் நினைக்கிறேன், அவர் பேரை நான் மறந்துட்டேன், அவர் சொல்றாரு. இது மாதிரியானது எல்லாமே குழியை தோண்டி புதைச்சிட்டு இந்த பிம்பம் மட்டும் வெளியில நிக்குது. அண்ட் அது எல்லாத்தையும் விட டேஞ்சர் நான் என்ன பாக்குறேன்னா, ஒரு மீட்பருக்காக மக்களை காத்திருக்க வைக்கும் இந்த விஷுவல்ஸ் எல்லாம். அப்படிதான் எல்லாரும் காத்திருப்பாங்க, ஒருத்தர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வானத்தை போல படத்துல ரெண்டு இருக்கும், ரெண்டு மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி ஒரு அண்ணன் வரணும்னு ஆசைப்படலாம், அல்லது என் தம்பிகளுக்கு நான் அந்த மாதிரி ஒரு அண்ணனா இருக்கணும், தங்கைக்கு இப்படி ஒரு அண்ணனா இருக்கணும்னு ஒரு ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கலாம். எந்த ஸ்டாண்ட் பாப்புலரா இருக்குன்னு போய் தேடி பாருங்க.
எனக்கு இப்படி அண்ணா இருந்தா ஆமா ஆமா.
எனக்கு ஒரு அண்ணன் இருக்கணும்னு தான் எல்லாருக்கும் தோணும், என்ன பாத்துக்கிறது ஒரு ஆள் வரணும்னு தான் தோணும். அதே தான் இங்க நடக்கும்.